ஓம் சாந்தி. இந்த மனித வாழ்க்கை அற்புதமானது. இந்த மனித பிறவி கிடைத்தற்கரியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் மனிதனுக்குத்தான் அந்த பகுத்தறிவு இருக்கு. அந்த பகுத்தறிவுனால அவன் எல்லாத்தையுமே ரசிக்கிறான். இயற்கையாகட்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் பார்த்து ரசிச்சு சிரிக்கிறது மனுஷன் தானே. அந்த மனித பிறவியினுடைய இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியுமே அற்புதமானது. யார் சிறந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள் அப்படின்னு பார்த்தால் அந்த ஒவ்வொரு நொடியையுமே சந்தோஷமாக இன்பமாக கழிக்க தெரிந்தவர்கள்தான். ஆமா, நம்முடைய வாழ்க்கையை நம்ம நல்லபடியா நம்ம கொண்டு போறதுக்காக நம்ம வேலை பண்ணி தான் ஆகணும், சம்பாதிச்சு தான் ஆகணும், அதுக்காக நம்ம கடின உழைப்பு நம்ம செய்து தான் ஆகணும். அந்த உழைப்புனால நம்ம வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உழைப்புனால நாம் நம்முடைய சக்திகளை, நமக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை நம்ம பயன்படுத்துறோம். அந்த உழைப்புல நம்ம காண்பிக்கின்றோம். அதுல நம்ம ரொம்ப சந்தோஷம் தானே படணும் இல்லைங்களா? ஆகவே இந்த ஒரு வாழ்க்கையினுடைய நொடியை நாம் அற்புதமாக கழிக்க வேண்டும். ஒரு ஊர்ல ஒரு மகா கருமி இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில அவன் பணம் சம்பாதிக்கிறது தான் அவனுக்கு முக்கியமான ஒரு குறிக்கோள். அவன் சேர்த்துக்கிட்டே இருக்கணும், நிறைய பணம் சேர்த்தணும் சேர்த்தணும், அதுதான் அவனுடைய ஒரே குறிக்கோள். அதற்காக அவன் அவ்வளோ கடுமையாக அவன் உழைச்சான். சரியான நேரத்துல சாப்பிட்றதில்ல, சரியா தூங்குறதும் இல்லை. ஏன்னா எப்பவுமே பணம் பணங்கிறதான் அவனுடைய புத்தியில இருக்கு. நல்லபடியா துணிமணிகள் கூட போட்டுக்கிறது இல்லை, எதுக்கு அதுல போய் செலவு பண்ணணும் அப்படின்னு அவன் அந்த பணத்தையும் சேமிச்சு வச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி பணத்தை சேர்த்து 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 கொஞ்சம் கூட தனக்குன்னு கூட செலவு பண்ணாம தயங்காமல் ஒரு காலகட்டத்துல அவன் வயதும் ஆயிடுச்சு. அவ்வளோ அந்த வயசானாலும் கூட அந்த உழைப்பு பண்ணி அவ்வளோ பல கோடி அவன் சேர்த்து வச்சிருந்தான். பல கோடி நான் பைசா சேர்த்து வச்சுட்டேன்னு ஒரே அவனுக்கு சந்தோஷம், பெருமை. அப்போ அவன் நினைச்சான், சரி இவ்வளவு காலமா நம்ம சம்பாதிச்சு வச்சுட்டோம், இனிமே நாம இந்த சம்பாதிச்ச பைசாவை நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு ஒரு நாள் அவனுக்கு எண்ணம் வந்தது. அன்னைக்கு தான் அவனுடைய இறுதி நாள் அப்படின்னு யமனே வந்துட்டார். யமன் அவனை, வா உன்னுடைய காலம் முடிந்து விட்டது, கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்படியே பதறி போயிட்டான். அவன் சொன்னா, நான் இவ்வளவு காலமாக என்னுடைய வாழ்நாட்கள்ல நான் பணம் சேமிக்கிறதுலேயே தான் நான் இருந்தேன். இன்னைக்கு தான் நான் அனுபவம் செய்யணும், இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். தயவு செய்து எனக்காக எனக்கு கருணை காட்டுங்க, எனக்கு ஒரு வருஷம் மட்டுமாவது எனக்கு நேரம் கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன். அந்த ஒரு வருஷம் என்னை இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டான்.
அப்ப அந்த யமன் வந்து கட்டாயமாக முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டார். அப்ப அந்த கருமி சொன்னான், சரி ஒரு வருஷம் வேண்டாம், எனக்கு ஒரு மாதம் அவகாசம் கொடுங்களேன், நான் வந்து சேர்த்து வச்சதையெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு நான் வரனே அப்படின்னு. யமன் வந்து அதற்கும் அவரு ஒத்துக்கல. அப்ப கேட்டா, சரி ஒரு மாசம் இல்லைன்னாலும் எனக்கு ஒரு வாரமாவது தாங்கல, நான் வந்து இதை அனுபவிச்சுட்டு வரேன் அப்படின்னு. அப்பவும் யமன் வந்து மசியறதா இல்லை. அப்போ அவனுக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ சொன்னா, சரி ஒரு வாரம் இல்லை, எனக்கு இந்த ஒரு நாளாவது எனக்கு கொடுங்க, நான் வந்து சந்தோஷமா இன்பமா இந்த ஒரு நாளை நான் வந்து கழிச்சுட்டு நான் உங்களோட வரேன் அப்படின்னு சொன்னான். ஆனா அந்த யமன் அவ்வளவு கடுமையாக உறுதியாக இருந்தார். சற்றும் அவன் சொல்றதுக்கு அவர் வந்து காதுல போட்டுக்கிற மாதிரியே தெரியல. அப்போ அவன் ஓன அழ ஆரம்பிச்சான். நான் ஒரு நாள் கேட்டேன், ஒரு நாள் கூட எனக்கு நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, சரி பரவாயில்ல, ஒரு சில நிமிடங்களாவது எனக்கு கொடுங்க, உடனே என்னை கூட்டிட்டு போகாதீங்க அப்படின்னு சொன்னான். அப்போ அவன் சொன்னதை கேட்டு கொஞ்சம் மனம் இறங்கி யமன் சரி ஒரு சில நிமிடங்கள் எடுத்துக்கொள் அப்படின்னு கொடுத்தார். கொடுத்த உடனே அவன் என்ன செய்தான் அப்படின்னா, ஒரு காகிதத்தை எடுத்தான். காகிதத்தை எடுத்து அவன் எழுதினான், மனித வாழ்க்கை எப்பொழுது முடிந்து போகும், இந்த வாழ்க்கையினுடைய இறுதி நொடி எப்பொழுது வரும் என்பதே தெரியாது. ஆகவே பணம் பணம் என்று அதன் பின்னால் போகாமல் ஒவ்வொரு நாளையுமே உங்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்துக்கொண்டு நபர்கள், உங்களோடு இருக்கக்கூடிய நபர்களோடு இன்பமாக கழியுங்கள். இந்த அற்புதமான மனித வாழ்க்கையினுடைய இந்த நொடிகளை என்றுமே யாருமே என்னை போல வீணாக்கி விடாதீர்கள். இன்பமாக வாழ்க்கையை கழிக்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த செய்தியை எழுதிவிட்டு, அந்த ஒரு சில நிமிடங்களில் எழுதி வைத்துவிட்டு பிறகு யமனோடு அவன் சென்று விட்டானாம். அதாவது இந்த வாழ்க்கையினுடைய அந்த ஒரு நொடிகளை, அதனுடைய மகத்துவத்தை நம்ம எவ்வளவு தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். சில நேரங்கள்ல நாம அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு சில நல்ல செயல்களை செய்யணும்னாலும் சரி, இல்ல மற்றவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னாலும் சரி, இல்ல குடும்பத்தினருக்கே நாம ஏதோ ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சில நேரங்கள்ல தள்ளி போடுவது உண்டு. அப்படி தள்ளி போடக்கூடிய குணத்தினால நம்ம சில நேரங்கள்ல பச்சாதாபப்பட வேண்டிய நிலைமை வந்துடுது. பின்னால நம்ம நினைச்சு பார்க்கிறோம், வருந்துறோம், அடடா நான் அந்த நேரத்துல அதை நான் செய்திருக்கலாமே அப்படின்னு பின்னால நம்ம வருந்தி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அந்த நேரமும் கடந்து விட்டது இல்லையா? ஆகவே நாம் எந்த ஒரு செயலை, நல்ல செயலை செய்யணும் அப்படின்னாலும் உடனடியாக செய்யணும்னு அதனால தான் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஒவ்வொரு நிமிடத்தினுடைய அந்த வாழ்க்கை நாம் இன்பமாக கழிக்கிறதுக்கு முடியும்.
நாம் அந்த ஒரு அற்புதமான குணத்தை மட்டும் நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னா அதுதான் வாழ்க்கை வாழும் கலை. ஒரு சில பேரை பார்த்துருப்பீங்க, எப்பொழுதுமே அவங்க வந்து புன்னகையோடவே இருக்காங்க. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு சங்கடம் வந்தாலும் கூட பார்த்துக்கலாம் என்ன இருக்கு அப்படின்னு அவங்க உடனே அந்த ஒரு மென்டாலிட்டி. அப்ப அந்த நொடியிலும் அவங்க சந்தோஷத்தை தானே அவங்க அனுபவிக்க முடியுது. ஸோ அதுதான் வாழ்க்கை வாழும் கலை. ஆகவே இந்த அற்புதமான ஒரு வாழ்க்கை, இந்த அற்புதமான மனித பிறவி, நம்ம நல்லா புரிஞ்சு உணர்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு பிறவி இது. ஆகவே நாம் வரக்கூடிய சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியையும் நாம் அற்புதமாக நம்ம வந்து கழிப்போம். நல்ல ஒரு சிந்தனையோடு, நல்ல ஒரு தைரியத்தோடு, நல்ல ஒரு உற்சாகத்தோடு நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையுமே நம்ம எதிர்கொள்வோம். அப்போ நம்ம இன்பமான வாழ்க்கை நமக்கு கட்டாயமாக வந்து இருக்கு. நம்முடைய எண்ணத்துல தான் அந்த சந்தோஷங்கிறதும் துக்கம்ங்கிறதே வந்து இருக்கு. ஆகவே நாம் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா நம்ம வந்து ஆக்கிக்கிறதுக்கு நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நன்றி. ஓம் சாந்தி.